வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். அவங்க எல்லாரும் வெளியில் வந்து நிற்கிறப்ப கரெக்டாக ஒரு கார் வந்து நிற்கிது. அப்போன்னு பார்த்து காரில் லைட்டு வந்து பட்ட உடனே யாரா அது இந்த நேரம்னு பார்த்து லைட்டை வந்து போடுறது அப்படின்னு சொல்லும்போது மரியாதையாக வெளியில் வந்து போடா, இல்லை கார் எடுத்துகிட்டு போய், இல்லை நாங்கள் என்ன செய்வோம்னு எனக்கே தெரியாதுன்னொன்னே கார் கதவை ஸ்லோ மோஷனில் வந்து திறக்கிறாங்க. ரகுராம் வந்துட்டாங்கங்கிற விஷயம் வந்து நம்ம ஜானகி அம்மாவுக்கு நல்லாவே தெரியுது. இனிமேட்டு எப்படி நீங்கள் எல்லாரும் இங்கேருந்து போகிறீங்கன்னு நான் பார்க்குறேன்டா, நான் கேட்டு பார்த்தேன் நீங்கள் தரமாட்டேன்ட்டீங்களே, இப்போ பாருடா அவங்க உங்களுக்கு எல்லாருக்கும் சுழுக்கெடுக்க போகிறாங்கன்னு ஜானகி அம்மா வந்து பேசுகிறாங்க. ஏய் யாருடைய அப்படி எங்களுக்கு தெரியாது, யாரும் தெரியலையா, இந்த ஊர் தலைவர் வந்திருக்காரு, இந்த ஊர் நாட்டாமல் வந்திருக்காருல, என்கிட்ட பேசின மாதிரி அவர்கிட்ட பேசி தப்பிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது மாசம் வந்து இறங்கி நிற்கிறாங்க. நீங்கள் செய்கிறது தப்புன்னு தெரியாதா, உங்களுக்கு கடைசியாக வந்து நான் எச்சரிக்கை கொடுக்குறேன், எடுத்த இடத்துலையே கொண்டு போய் வச்சிட்டிங்கன்னா எல்லாம் வந்து அமைதியாகிடும், இல்லைன்னு வச்சுக்கியே நான் என்ன செய்வேன்னு தெரியாது. யோ என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, உன்னால் என்னையா செய்ய முடியும், நீ தனியாக வந்திருக்க, நாங்கள் எத்தனை பேர் இருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, தம்பி சொல்கிறத கேளுங்க, அவர் இது மாதிரிலாம் யாருக்கும் சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டார், அவர் கோவத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லும்போது ஆனதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் மட்டும் வராங்க. ரகுராம் வந்து டிஷம் டிஷம்னு வந்து பண்ணுறாங்க. பண்ணோன்னே அவர் அப்படியே நிற்கிறாரு. இதுதான் உன்னோட முழு தெம்பா அப்படின்னு சொல்லும்போது காற்றுல வந்து உஃப்னு ஊதுறாப்புல நம்ம ரகுராம் அவர் கீழே வந்து விழுவுறாங்க. பாத்தியா அப்படின்னு சொன்னோன்னே, டேய் இந்த பொருள்லாம் இங்கேயே இருக்கட்டும், நம்ம எல்லாரும் சேர்ந்து அவனை பார்த்துக்கலாம், பார்த்தா பெரிய ஆள் போல தான் தெரியுதுன்னு சொன்னோன்னே பக்கத்தில் அந்த வண்டியிலேருந்து மாதம் வந்து ஒரு கட்டையை வந்து எடுக்கிறாரு. எடுத்து வச்சுட்டு வேட்டியை வந்து மடித்து கட்டிட்டு அப்படியே நிற்கிறாங்க அந்த இடத்துல. பின்னாடி வந்து செமையாக வந்து காற்று வந்து அடிக்குது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல மழை பெய்கிற மாதிரி ஒரு சீன் வந்து காட்டுறாங்க. டிஷும் டிஷும்னு பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பன்னு பார்த்து ரகுராம் வந்து சுற்றுறாங்க. ரகுராமும் வந்து ரெண்டு ஸ்டெப் முன்னாடி வைக்கிறாரு, பின்னாடி வைக்கிறாரு. அப்புறம் எல்லாரையும் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துலேருந்து நம்ம வந்த காரியத்தை மட்டும் நிறைவேற்றினா போதும், இவரை அடித்து சமாளிக்க நம்மளால் முடியாது, ஒருத்தரை மட்டும் எடுத்துகிட்டு போயிடுங்கடா அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தர் மட்டும் வேக வேகமாக அந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்குறப்ப நம்ம ஜானகி அம்மா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. அவங்களும் கன்னத்தில் வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. ரகுராம் வந்து பார்த்த உடனே இருக்கிறது எல்லாத்தையும் வச்சுட்டு அவங்க எல்லாம் போகிறாங்க. ஒருத்தர் மட்டும் நிற்கிறாங்க. யாருடா உன்னை இங்கே அனுப்பிச்சி வச்சிருக்கிறது? ஏங்க சின்ன பிள்ளைக்கு கூட தெரியும் யார் இவங்களை அனுப்பிச்சி வச்சுருக்காங்கன்னு. வேற யார், புவனேஸ்வரி தான். அதெல்லாம் இருக்கட்டும் ஜானகி, நீ எதுக்கு இங்கே வந்திருக்க அதை சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே முதல்ல அவனை கேட்டு உண்மையை விசாரிங்க அப்படின்னு சொல்லி கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நீ உண்மையை சொல்ல மாட்ட அப்படின்னு சொன்னோன்னே, ஐயா என்னை மன்னிச்சிருங்கய்யா, எனக்கு செய்யறது தப்புன்னு தெரியுது, ஆனால் வேறு என்னையா பண்ணுறது, எனக்கு தொழில் நடத்த சரியாக வந்து பணம் காசுலாம் கிடையாது, அதனால தான் ஏன் இப்படியெல்லாம் பண்ணுற மாதிரி போச்சுன்னு ரகுராம் காலில் வந்து விழுவுறாங்க. யாருடா காரணம் சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே புவனேஸ்வரி தான் எங்களை இங்கே வர சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. புவனேஸ்வரியா, அவளை உண்டுலன்னு ஆக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஜானகி, உன்னை நான் கேட்ட கேள்விக்கு நீ விளக்கமே சொல்லலை, நீ தனியாக எங்கேயாவது போனனா எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லும்போது சீனு கடையில் வந்து போய் பார்க்குறாங்க. இங்கே இது மாதிரி நடந்திருக்குன்னா நிச்சயம் பெரியம்மாவை அங்கே தன்னந்தனியாக வரணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வர சொல்லியிருக்காங்க. இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, கடையோட அந்த ஷட்டருக்கு மட்டும்தான் பிரச்சனையாக இருக்குது. சீனு நீ இதை பார்த்துக்க, நான் போகிறேன். என்னம்மாயா சொல்கிற, அப்படி எங்கே நீங்கள் ரெண்டு பேரும் தன்னந்தனியாக அங்கே போனீங்க, நான் கேட்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறப்ப வீட்டில் ஏகப்பட்ட விஷயம்லாம் நடந்துருச்சுன்னு சீனுக்கிட்ட நடந்ததெல்லாம் வந்து நம்ம மாயா வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. என்ன மாயா, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நீ பெரியம்மாவுக்கு பக்கத்துலேயே பத்திரமா இருந்திருக்கலாம்ல, இப்போ அத்தையை தனியாக விட்டுட்டு வர வேண்டிய அவசியம் இல்லைல்ல அப்படின்னு சொல்லும்போது மகாலிங்கத்துக்கு சொந்தமான ஒரு விஷயத்தை வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அதை வந்து நம்ம மாயா வந்து பார்க்குறாங்க. டேய் இங்கே வந்துட்டு போனவங்க யாருன்னு எனக்கு தெரியும்டா, நமக்கு தெரிஞ்சவங்க தான் இருக்கோம், வேறு யாரை சொல்கிற புரியலையே, எல்லாம் யார், மகாலிங்கம் தான் பாத்தியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மகாலிங்கத்தோட செயினோ ஏதோ ஒன்று இருக்குது, அதை வந்து காட்டுறாங்க. இது அவரோட தான் உனக்கு நல்லா தெரியுமா? நல்லாவே தெரியும். இப்போ குடும்ப ஃபோட்டோலாம் எடுத்தப்ப அப்படியே வந்து ஃபோட்டோ வந்து பார்க்குறாங்க. ஒவ்வொரு ஃபோட்டோவாக மகாலிங்கம் கழுத்தில் போட்டிருக்க செயினை வந்து ஜூம் பண்ணி காட்டுறாங்க. பாத்தியா, இதுவும் இதுவும் கரெக்டாக இருக்குது, இது எல்லாம் அவர் தான் திட்டமிட்டு சதி செஞ்சுருக்காங்க, புவனேஸ்வரி தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு நம்ம மாயாவும் வந்து தெள்ள தெளிவாக வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வர வர சாருவும் அவன் அப்பாவும் நடந்துக்கிறதே சரியில்லை. என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் ஒன்றை மாப்பிள்ளையாக்கி பார்க்கணுன்னு தான் ஆசைப்பட்றாங்க, அதுக்காக தான் அவங்க கடைசி வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம மாயா வந்து சீனுக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ரகுராம் இருக்காங்களே, வா ஜானகி, இன்றைக்கி அவளை உண்டு இல்லைன்னு ஆக்கிடலாம். வேணாங்க, அங்கே போவேணாம், அங்கே போனால் சரி வராது, ஆல்ரெடி அங்கே போயிருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் வான்னு சொல்லி அந்த இடத்துல நகையெல்லாம் திருப்பியும் சாமி சன்னிதானத்திலே வந்து வச்சுட்டு பூட்டிட்டு அப்படியே வெளியில் வந்து வராங்க. நாலஞ்சு பேர் வந்து இங்கே வந்து பாதுகாப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். திருப்பி அடி வாங்கிட்டு போயிட்டாங்க, அதுவும் நான் அடிச்சிருக்கேன், இங்கெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை, வா போகலான்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. புவனேஸ்வரி ஆர்வமாக இருக்காங்க. இன்றைக்கி நம்ம ஜானகியை ஏமாற்றியாச்சு, ஜானகி பேரில் ஒட்டுமொத்த பழியும் போட்டுடலாம். இன்னொன்று நாலஞ்சு பேர் ஜானகி நிற்கிறாங்கங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்களே, அதை வச்சே நம்ம பஞ்சாயத்துக்கு வந்து கொண்டு போயிடலாம், ரகுராம் கையாலேயே ஜானகிக்கு ஏதாவது ஒரு பரிசு வாங்கி தந்துடலான்னு சொல்லி கேவலமாக யோசிக்கிறப்ப கேட்டை கொஞ்சம் கூட வந்து மதிக்காமல் நம்ம ரகுராம் வந்து அப்படியே காரை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே வந்துகிட்டே இருக்காங்க. கேட் வந்து கீழே வந்துடுது. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ரகுராம் வந்து இறங்குறாங்க. இறங்குனோடனே வந்து என்னம்மா ரகுராம் வந்திருக்கான், ஒன்றும் புரியலையா அப்படின்னு சொல்லி பசுபதி யோசிக்கும் போதே, இவ்வளோ நேரத்தில் நீங்கள் இங்கே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா என்ன, எடுத்துகிட்டு வர வேண்டிய பொருளை உங்ககிட்ட கொடுப்பாங்கன்னு சொல்லி யோசிக்கிறியா? ஜானகி மேலே பழி போடணும்னு பார்க்குறியா? என்ன, நான் உன் ஆளை தோச்சி எடுத்துகிட்டு தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஆளா, நீ இஷ்டத்துக்கு சொல்லுவ, அதுக்கெல்லாம் நான் காரணம் இல்லை, நானும் இந்த ஊரில் உனக்கு அடுத்தது பெரிய இடத்துல தான் இருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன சாட்சி வச்சுருக்க? ஆமாம்மா, யாரோ ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க, அதை கேட்டுட்டு வந்திருப்பாங்க.
யாரும் எதுவும் சொல்லலை, நீ அமிச்ச எல்லா ஆளுங்களும் சொல்லிட்டாங்க, நீ ஏமாத்துறியா, அதுவும் என்னையே ஏமாத்துறியா, பசுபதி என் கையால் இப்போ தான் நீ அடி வாங்கியிருக்க, பார்த்து பேசுங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னம்மா ரகுராம் இவ்வளோ கோவத்தில் இருக்கான், கிட்ட நிற்கவே முடியலையே, நீ இஷ்டத்துக்கு சொல்லுவ, அதுக்கெல்லாம் நான் வந்து ஒத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ரகுராம் உன் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் கோடீஸ்வரங்கன்னா அதுக்கு சற்றிலும் கொஞ்சம் கூட கீழே இறங்கி இல்லை, நானும் அந்த அளவுக்கு எங்களோட வசதி வாய்ப்பும் இருக்குது சொத்து சுகத்தில், நான் எதுக்கு இப்போ ஆசைப்பட போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஊர் சொத்துக்கு ஆசைப்பட்டதும் இல்லாமல் ரகுராம் முன்னாடி நொரநாட்டியமாக பேசுகிற, ஏங்க வந்த வேலையை பாருங்கன்னு சொன்னோன்னே நீ சொல்கிறதெல்லாம் எங்களால் நம்பவே முடியாதுன்னு புவனேஸ்வரி தரப்பில் சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கார் கதவில் பின்னாடி வந்து டிக்கியை வந்து திறக்கிறாங்க. நாலஞ்சு பேரை வந்து கட்டி போட்டு தான் இழுத்துட்டு வந்திருக்காங்க நம்ம ரகுராம். அவங்க எல்லாரையும் பிடிச்சிட்டு வந்து நிற்கிறாங்க. இவங்க எல்லாம் உன்னோட ஆளுங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ அவங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன்னு சொல்லி அந்த ஃபோனோட ஆதாரத்தையும் காட்டுறாங்க. இவனை யார் என்ன ஏதுன்னே தெரியாதுன்னு இவ்வளோ நேரம் சொல்லிகிட்டு இருந்த நீ இவனுக்கு எதுக்கு நீ ஃபோன் பண்ண? அது மட்டும் இல்லாமல் நீ பேசின எல்லா விஷயத்தையும் இவன் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கான்னு சொல்லி, டேய் என்னடா ஜானகி வந்துட்டாளா, காரியத்தை கணக்கச்சிதமாக வந்து பண்ணுங்கடா, அப்போ தான் அவன் மேலே வந்து பழி போட முடியும், நான் அப்படியெல்லாம் பண்ணாதான் எனக்கு சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் சொன்னதெல்லாம் இருக்குது, இது நீ ஏன் கிடையாதுன்னு சொல்ல புரியான்னு சொல்லி புவனேஸ்வரி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என் தங்கச்சியோ அடிக்கிற அப்படின்னு சொல்லும்போது பசுபதி வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல பசுபதி வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் தள்ளி நிற்கிறாங்க. நீ என் குடும்பத்தை வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிற, அது உனக்கு எனக்குள்ள ஒரு பிரச்சனை, அதுக்குன்னு நீ பொது இடத்துல வந்து விளாண்டுருக்கக்கூடாது, அது ரொம்பவே தப்பு, பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேன்னு நினைக்கிறியா? நானும் ஒவ்வொரு வாட்டியும் ஐயோ பாவம் ஐயோ பாவம்னு பார்த்தா ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. திருந்துவியா திருந்துவியா அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரிலாம் திருந்தெல்லாம் வாய்ப்பே இல்லை, இவளுக்கு நம்ம ஏதாவது ஒன்று சிறப்பாக வந்து கொடுத்தே ஆகணுங்க, ஆமாம் பஞ்சாயத்தில் மட்டும்தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த இடத்துல இப்பயே வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஜானகி வந்து கயிறு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேரையும் வந்து கட்டி வச்சிடுறாங்க. பக்கத்தில் ஜானகி வந்து ஒரு சாட்டை எடுத்துகிட்டு ரகுராம் கிட்ட வந்து கோவப்பட்டு கொடுக்குறாங்க. ஜானகி ஒன்றை தான் அவன் மாட்டி விடணும்னு நினச்சா, நீ தான் அவளுக்கு பரிசு தரணும், இந்தா நான் உன்கிட்ட கொடுக்குறேன் அந்த சாட்டையங்கிற மாதிரி சூப்பராக ரகுராம் பேசுகிறாங்க. ரகுராம் எங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எத்தனை வாட்டி என் வாழ்க்கையில், மாயா வாழ்க்கையில், தனா வாழ்க்கையில் வந்து விளாண்டுருப்ப, அது எல்லாத்துக்கும் இப்போ நான் வந்து உனக்கு பரிசு கொடுக்குறேன், எனக்கே வந்து பிரச்சனை கொடுக்கணும்னு நினச்சியான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே ரகுராம் வந்து அவளுக்கு ஏதாவது சின்னதாக ஏதாவதுனா கூட எனக்கு தோணும், நாங்கள் ரெண்டு பேரும் பேசணும் எதுவும் சொல்லணும்னு அவசியமே இல்லை, மனசுக்கே தெரியும், அதுதான் உண்மையான வச்சிருக்கிற அன்பு பாசங்கிற மாதிரி சூப்பராக ரகுராம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என் குடும்பத்துக்காக நான் முன்னாடி வந்து நிற்பேன்.